ஆனால் நம்ம ஃபேமிலினால நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படுகிறோம். அது வந்து சும்மா ஒரு செலப்ரேஷனுக்கு மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கூடி வர்றதுக்கு மட்டும் FAMILY இல்லை, எல்லா நேரத்திலும் நம்ம ஃபேமிலியாக. ஸோ வீட்டுக்கு போயிட்டு உட்காந்து பிள்ளைங்களோட பேசுங்க, தெரிவிங்க. நம்மளுடைய எப்போதுமே நம்ம CLC Royal Familyயாக பார்க்கும்பொழுது நம்ம ஒரு FAMILY. ஆனால் இன்டர்னல் FAMILY கூடங்க, இன்டர்னல் FAMILY கூட நிறையா காரியம் நடக்குது, நிறையா காரியம் இருக்குது. ஸோ சில நேரத்தில் சில காரியம் சொல்ல முடியும், சில காரியம் சொல்ல முடியாது. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அதனால் நம்ம அக்கறைப்படலன்னு இல்லை, நீங்கள் கொண்டு வந்தால் தான் நாம் பேச முடியும், நீங்கள் வெளியாக்குனா தான் நாங்கள் பேச முடியும். நீங்கள் கொண்டு வராமல் நாங்கள் கேள்விப்பட்டோம் உள்ளுக்கு நுழைய முடியாது. சரியா? ஒன்று. ஏ நீங்கள் கொண்டு வந்தால் தான் எதுவும் பேசலாம், இது பண்ணலாம், சால்வ் பண்ணலாம், சால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கணும். நாங்கள் இன்டர்னலாகவே எல்லாம் முடிச்சுக்கிறோம்னு சொல்லி அது எவ்வளோ தூரம் கெட்டு போனாலும் நான் அப்புறம் நான் வரமாட்டேன், எங்களை அனுமதிக்க. அப்போ அங்கே உள்ளுக்கு எவ்வளோ ரொட்டன் ஆனாலும் அந்த ரொட்டன் மத்தியிலையும் அந்த ஈகோ நாங்கள் காமிச்சிக்கவே மாட்டோம், பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. அப்புறம் பேஸ்மெண்ட் வீக் ஆகி அப்புறம் வீடே கொலாப்ஸ் ஆகிரும். புரியுதா? So you need to come and talk to us. You have issues in your family, you have something that you need to solve. Yeah, resolve பண்ண சில காரியங்களை சரிப்படுத்தணும்னா நம்ம உட்காந்து பேசலாம். நாங்களாம் தேர்ட் பார்ட்டி நினச்சிங்கன்னா பரவாயில்ல. இப்போ நான் தேர்ட் பார்ட்டியா, மூணாவது ஆளா? ஓகே, அப்போ நான் மூணாவது ஆளாகவே இருந்துக்கேன் அந்த மாதிரி. ஆனால் நம்ம ஃபேமிலினால நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படுகிறோம். அது வந்து சும்மா ஒரு செலப்ரேஷனுக்கு மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கூடி வர்றதுக்கு மட்டும் FAMILY இல்லை, எல்லா நேரத்திலும் நம்ம ஃபேமிலியாக வாழணும். அந்த ஒரு காரியத்தை உரிமையை நீங்கள் கொடுத்தா தான் நம்ம காரியங்களை உள்ளுக்கு இறங்கி பேசலாம், உட்காந்து பேசலாம், காரியத்தை சால்வ் பண்ணலாம். சரியா? ஸோ நீங்கள் அதை அப்படி செய்யும்பொழுது நீங்கள் எங்களை கனப்படுத்துகிறீங்கன்னு சொல்லி நீங்கள் காசு கொடுத்தோ அதை கொடுத்தோ எல்லாம் கொடுத்து கனப்படுத்தணும் அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் சூழ்நிலைகள் மத்தியில் எங்களை கூப்பிட்டு காரியங்களை பேச சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதே ஒரு பெரிய கனம். ஏன்னா நீங்கள் கொடுக்க நீங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் பெற்றுக்கொள்வது பணமாக இருந்துச்சுன்னா அது எங்கள், ஏன்னா நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க. ஆனால் நாங்கள் உங்கள் கூட உட்காந்து இறங்கி காரியங்களை பேசும்பொழுது அதுதாங்க உண்மையான கனம்.
புரியுதா? கஷ்டத்து மத்தியில் நிற்கிறவன் தான் நண்பன். ஆமாம் இல்லையா? கஷ்டத்து மத்தியில் யார் கூட நிற்கிறான் அவன் தான் உண்மையான ஃப்ரெண்டு. அந்த மாதிரி நாங்கள் ஆசைப்படுறோம். ஆனால் நீங்கள் இடம் கொடுக்கணும். எங்கள்கிட்ட சொல்லி நாங்கள் வந்து பேப்பர் போட்டுருவோம்னு சொல்லி நினச்சிங்கன்னா எங்கள் மேலே நம்பிக்கை இல்லை. சரியா? புரியுதா? So I want CLC Royal Family to grow big, huge, become the sign and the wonder. The sign and wonder, அந்த wonder இருக்குதம்மா, அது என்னன்னா அதிசயம். The CLC Royal Family ஒரு அடையாளம் மட்டும் இல்லை, இது ஒரு அதிசயம். புரியுதா? எப்படா இவனுங்க இப்போயே சில நேரம் நம்ம டிக்டாக்லாம் வரும், எப்படா இவனுங்க இப்படிலாம் இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு விமர்சனங்கள் வருது. சரியா? Sir, let's work, let's work. இது எத்தனை வருஷம் இது இந்த ஜேர்னி நம்ம ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு? 6 இயர்ஸா, 5 இயர்ஸா? இந்த உபதேசத்துக்கு 6 இயர்ஸ், 6 வருஷம் உங்கள் கூட நான் அதை பற்றிலாம் பேசி பேசி ஆரம்பத்தில் நான் பட்ட பாடு இருக்கேன் எல்லாம் சரி. ஓகே, இது எல்லாத்தையும் சரி படித்து இன்றைக்கி நம்ம சரியாக வந்துட்டோம். ஆமாம், ஆரம்பத்தில் ஒரு காரியம் வரும்போது நமக்கு நிறையா கேள்வி இருக்கும், நிறையா காரியம், அதெல்லாம் ஆல்டர் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம இன்னும் தெளிவாகிறோம், இன்னும் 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 பெருசாக வளரணும், பெருசாக வளரணும். பெருசாக வளர்றது மட்டும் இல்லை, இது அதிசயமானதாக காட்சியளிக்கணும். எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி தேவனால் முடியும். ஏமேன். நம்ம ஆவி தேவ ஆவியோடு இணைக்கப்பட்டால் முடியும். ஏமேன். அல்லேலூயா.